வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது X365 AI அப்படின்ற அந்த ஏர்ட்ராப் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து வரப்போகுது. இது வந்து ஒரு ஓன் எக்ஸ்சேஞ்ச் காயினு. இது 72 ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து உள்ளே வந்திருக்காங்க. இது வந்து கிரிப்டோவில் ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷனை உருவாக்கும் அப்படின்ட்டு தகவல் வந்திருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னும் 18 நாளில் வந்து லான்ச் ஆக போகுது. லான்ச் ஆன பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இது இதில் வந்து நம்ம டைரெக்டாக யூஎஸ்டிடியாகவே நம்ம கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இது ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு 10 லெவலுக்கு வந்து டீமை பில்ட் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய லெவலில் டோக்கன் வந்து இதில் ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்கிற ஒரு 18 நாள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நம்ம பயன்படுத்தினாக்க நல்ல ஒரு டீமை கொஞ்சம் பில்ட் பண்ணி நம்ம 10 லெவலில் நிறையா நம்ம காயின் வந்து ஏர்ன் பண்ணலாம். இப்போயே ஒரு 3-4 நாள்லேயே நான் ஒரு 20,000 காயின் ஏர்ன் பண்ணியிருக்கேன். அதனால் எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி சைன்அப் பண்ணுறது, எப்படி ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ வாட்ஸ்அப்பில் இது மாதிரி நம்மளுக்கு வந்து அனுப்பியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸு. அந்த லிங்க்கு இந்த டச் பண்ணினாக்கா, அந்த லிங்க் எப்படி டச் பண்ணினாக்கா நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இது மாதிரி வரும். இந்த ரெஃபரல் கோடு போட்டு வரும். இதில் வந்து என்டர் your email இருக்கு இல்லையா, அங்கே உங்கள் இமெயிலை வந்து டைப் பண்ணிவிட்டு கொடுத்தீங்கனாக்கா உங்களுக்கு இமெயில் டைப் பண்ணிவிட்டு கீழே yes I want to my free coin இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணணும். இதுமாதிரி வந்து மெயிலை டைப் பண்ணோடனே வரும் உங்களுக்கு. டச் பண்ணினாக்கா அடுத்தது மெயிலுக்கு வந்து ஓடிபி போகும். மெயிலுக்கு ஓடிபி போனோடனே அந்த ஓடிபி வந்து இந்த என்டர் ஓடிபின்ற இடத்துல நீங்கள் மெயிலில் இது மாதிரி X365னு வரும். அதில் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா இதுமாதிரி ஓடிபி வரும். இந்த நான் 6 டிஜிட் நம்பர் எடுத்துன்னு வந்து அந்த என்டர் கோடுன்ற இடத்துல போட்டிருக்கணும். நான் போட்டிருக்கேன் 76399331 போட்டிருக்கேன் இல்லையா, அதுமாதிரி போட்டு உங்கள் full name, country, mobile number, full name, country, mobile number type பண்ணிவிட்டு பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக செட் பண்ணிக்கின்னு வெரிஃபை ஓட்டின்னு கொடுத்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆகி அடுத்த பேஜ் உங்களுக்கு இது மாதிரி வரும். இப்போ நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா மெயில் வந்து வெரிஃபை ஆயிரும், க்ரீனில் இருக்குது இல்லையா. அடுத்தது ஜாயின் டெலிகிராம் டச் பண்ணிங்கன்னா டைரெக்டாக டெலிகிராம் போகும். அது டெலிகிராம் போனால் அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் வந்தீங்கன்னா டெலிகிராம் வந்து க்ரீன் ஆகிடும். அதுக்கடுத்து ஃபாலோ ஆன் எக்ஸ் இருக்குது இல்லையா, அந்த எக்ஸை டச் பண்ணிங்கன்னா அந்த ட்விட்டருக்கு போகும். ட்விட்டருக்கு போயிட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு அடுத்த பேஜ் வந்து அது செலக்ட் ஆகிடும். அதுமாதிரி யூடியூப்பில் போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுவும் டிக் ஆகிடும். அதுக்கப்புறம் கிளைம் ஏர்ட்ராப்னு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் டச் பண்ணணும்.
டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாகின் ஆகி ஆட்டோமேட்டிக்காக அந்த பேஜ் வந்துடும். உங்கள் மெயில் ஐடியும் பாஸ்வேர்டையும் போட்டிங்கன்னா லாகின் ஆகி இந்த பேஜ் வந்துடும். இந்த உங்கள் லிங்க் இருக்குது பாருங்கள், ரெஃபரல் your ஃப்ரெண்ட்ஸ்னு. இந்த லிங்க்கை நீங்கள் காப்பி பண்ணி ஷேர் பண்ணால் போதும். அவங்க அந்த லிங்க் மூலிமா ஜாயின் பண்ணிக்குவாங்க. அவங்க மூலிமா உங்களுக்கு 10 லெவல் வரைக்கும் அந்த காயின் வந்துகிட்டே இருக்கும். அதனால் இதை இருக்கிற 18 நாள் யூஸ் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி ஜாயின் பண்ணிவிட்டு லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். ஜஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுங்கள். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக நான் போட்டிருக்கேன். இது வந்து மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா X365 AI சம்மந்தமான ஒரு மிகப்பெரிய டோக்கனு. இது வந்து ஓன் எக்ஸ்சேஞ்ச் காயின் சொல்கிறாங்க. ஒரு 72 ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் உள்ளே வந்திருக்காங்க. இன்னும் 18 நாளில் லான்ச் ஆக போகுது. அதனால் நம்ம இதை யூஸ் பண்ணிக்குவோம். ப்ராப்பராக ரிஜிஸ்டர் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you sir. இது டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்கும். புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க அவசியம் ஜாயின் பண்ணிங்க. Thank you, thank you.